Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மைதா மாவு ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலை கழுவி வச்சுருக்கேன், அதை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஆறு சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு கழுவிட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இது காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோசை ரெசிபி வந்து முஸ்லீம்ஸு ட்ரெடிஷ்னல் ஃபெஸ்டிவலுக்கு அவங்க ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஒரு தோசை வாடா தோசை. இந்த தோசைக்கு பேர் வாடா தோசை. அது வந்து ரொம்ப லாங் ப்ராசஸாக செய்யணும். ஆனால் இப்போ இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத சமயத்தில் பதினஞ்சு நிமிஷத்துலேயும் இந்த தோசையை நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். சைட் டிஷ்ஷாக நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சட்னி இல்லை குருமா அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். வாங்க இந்த சூப்பரான வாடா தோசை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மைதா மாவு மைதா மாவு இதில் போட்டுக்கணும். எடுத்து வச்சுருக்கிற பால் இதையும் ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பு இதையும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நைஸாக அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதை நைஸாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்ச இந்த மாவை என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கணும். இது மாதிரி வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. இந்த மாவு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை மாதிரி ஊற்றணும். தோசை மாதிரி ஊற்றிட்டு திருப்பி போடக்கூடாது. கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி போட்டாச்சு பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் நிறைய அளவில் செய்யணுன்னா நீங்கள் இந்த அளவுகளை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இதில் லேசாக எண்ணெய் தடவிக்கலாம்.
இப்போ எல்லாம் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், தோசை ஊற்றியாச்சு. மைதா மாவு சீக்கிரமாகவே வெந்துடும். இது திருப்பி போடாமல் ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு அப்படியே நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த லிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான கிறிஸ்பியான வாடா தோசை ரெடி. உங்களுக்கு இது மாதிரி கிறிஸ்பியாக வேண்டாம் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒன்று கிறிஸ்பியாக ஊற்றிருக்கேன், அதுக்கப்புறமா கொஞ்சம் நார்மலாக தான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், இதே மாதிரி வீட்டில் நீங்கள் சூப்பராக செய்யலாம். பாருங்கள், அடுத்த தோசை இது மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். திருப்பி போடாமல் அப்படியே நம்ம இதை எடுத்துடலாம். சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசையாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்த தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான வாடா தோசை ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக வாடா தோசை ரெடி பண்ணியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதும், நம்ம சூப்பராக இந்த தோசையை நம்ம செஞ்சிடலாம். முதல்ல கிறிஸ்பியாக ஒரு சின்ன தோசை ஊற்றணும், அதுக்கப்புறமா ரெண்டு தோசை ஊற்றிருக்கேன். இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சிக்கன் குருமா பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி குருமா இல்லைன்னா கார சட்னி ஏதாவது செஞ்சு இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி மிஸ் பண்ணாமல் இதை நீங்கள் செய்யுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.